கோடநாடு எஸ்டேட்டில் கடந்த 2017ம் ஆண்டு நடைபெற்ற கொள்ளை சம்பவமும் அதனைத் தொடர்ந்து Cinema பாணியில் நடைபெற்ற தொடர் கொலைகள் தொடர்பாக அதில் தொடர்புடைய குற்றவாளியே நேற்று முன்தினம் வாக்குமூலம் அளித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். கொலைகளில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு உள்ளதாகவும் கூறி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கோடநாடு எஸ்டேட் உள்ளது. இங்கு கடந்த 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி இரவு 12:30 மணி அளவில் நுழைந்த மர்ம நபர்கள் எஸ்டேட்டிற்குள் கொள்ளையடிக்க முயன்றனர். அப்போது அங்கு காவலாளியாக இருந்த நேபாள நாட்டைச் சேர்ந்த ஓம் பகதூர் என்பவரை படுகொலை செய்தனர். கிருஷ்ண பகதூர் என்ற மற்றொரு காவலாளி படுகாயத்துடன் உயிர் தப்பினார். பின்னர் பங்களாவிற்குள் நுழைந்த கொள்ளையர்கள் அங்கு கொள்ளையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. கொலையாளிகளை நேரில் பார்த்த ஒரே சாட்சியான காவலாளி கிருஷ்ண பகதூர் கொடுத்த தகவலின் பேரில் திருச்சூரைச் சேர்ந்த சதீஷ், திபு, சந்தோஷ், உதயகுமார் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே திடீர் திருப்பமாக காவலாளி கொலை சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டதாக கருதப்படும் கனகராஜ் சாலை விபத்தில் பலியானார். இந்த கொள்ளை மற்றும் கொலை சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொரு குற்றவாளியான கனகராஜின் நண்பன் ஷியான் பாலக்கோடு அருகே தனது குடும்பத்துடன் காரில் சென்று கொண்டிருந்த போது விபத்தில் சிக்கினார். இதில் அவரது மகள் மற்றும் மனைவி உயிரிழந்தனர். படுகாயங்களுடன் தப்பிய சயான் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளிகளான கனகராஜ் விபத்தில் இறந்ததும் அவரது கூட்டாளி சயான் விபத்தில் படுகாயமடைந்ததும் இந்த கொலை வழக்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொடநாடு கொள்ளை சம்பவமும் அதனைத் தொடர்ந்து Cinema பாணியில் நடைபெற்ற தொடர் கொலைகள் தொடர்பாக அதில் தொடர்புடைய குற்றவாளியே வாக்குமூலம் அளித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதில் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு உள்ளதாகவும் கூறி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளார்.